பள்ளிவாசலுக்குள்ள போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. பள்ளிவாசலுடைய மினாரா பாருங்கள், ரெண்டு மினாரா போட்டிருக்காங்க. பள்ளிவாசலுக்குள்ளே தொழுகை நடக்குது, பார்த்தா தெரியும். உள்ளே ஃபுல்லாக ஏசி தான். செப்பல் ஸ்டாண்டு. பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அரிஸ் தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு, ஈசா தொழுகை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சகோதரர்களே, இந்த இடத்தெல்லாம் நம்ம உங்களுக்கு எதுக்கு காட்டுறோம்? இன்ஷா அல்லாஹ் நிய்யத்தை வச்சு எல்லாரும் வரணும், இந்த இடங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். வந்துடலாமா? நாங்கள் வந்த பஸ் நிற்கிது பாருங்கள். நம்ம இப்போ நம்மளுடைய இமாம் நிற்கிறாப்புல. பரவாயில்ல, நிறைய செய்திகள் சொன்னாப்புல. 60-70% வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒரு 30-40% வந்து அதில் கொஞ்சம் மற்ற மற்ற கிதாபுகளில் உள்ள செய்தியும் சொன்னாப்புல. இன்றைக்கி வந்து இது வந்து ஒரு ஸ்தலமாக இருக்குது. ஆனால் அன்னைக்கு வெறும் கட்டாந்தரை தான், மைதானம் தான். பார்த்துக்கோங்க.